ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒன்லி you series episode 3ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? லாஸ்ட் எபிசோடில் ஐலா தவான் ரெண்டு பேருமே அவங்க ஒர்க்குக்காக வெளியில் கிளம்பி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆப்போசிட்டில் ஒரு பையன் வரவும் தவான் உடனே அந்த பையனை அடித்து கீழே தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அது யாரு அப்படின்னே தெரிஞ்சிருக்கும். ஐலா அந்த பையனை பார்த்ததும், ஐயோ இது இங்கே வேலை செய்கிறவனோட பையன், எனக்கு எப்போவுமே ஸ்நாக்ஸ் கொண்டு வருவாங்க, இவன் என்னோட ஃபேனும் கூட அப்படின்னு சொல்லவும் தான் தவானுக்குமே அந்த விஷயமே புரியுது. சரின்னு எல்லாருமே வீட்டுக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ தவான், நான் அந்த ஸ்நாக்ஸையுமே போயிட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லவும் அதுக்கு அந்த பையன், இல்லை நானே எடுத்துட்டு வர்றேன், என்னை விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து தவானை பார்த்து பயந்து ஓடியே போயிடுறான். அப்போ ஐலா தவான் கிட்டையுமே சொல்கிறாங்க, எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, சிலர் என்னை பார்த்துருக்க மாட்டாங்க, சிலர் என்கிட்ட பேசியிருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் என்னைய ஸ்க்ரீனில் மட்டும்தான் பார்த்துருப்பாங்க, அது மூலமாக தான் என்னோட குரலையுமே கேட்டிருப்பாங்க, ஆனால் என்னை பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இதனாலேயே அவங்க ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் சிலர் என்னை பார்த்துருக்க கூட மாட்டாங்க, ஆனால் அவங்க எப்போவுமே என்னை லவ் பண்ணுவாங்க, அவங்களோட அன்பையும் சப்போர்ட்டையும் எனக்கு எப்போவுமே கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படின்னு தவான் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தவான் ஐலா கிட்டேயுமே கேட்குறாங்க, அப்போ உன்னை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இந்த ஒரு சில திங்ஸ் எல்லாம் அனுப்புகிறாங்களே அது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குமே உண்மையாகவே இது எல்லாமே இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நடக்குது. ஒரு லெட்டருமே எனக்கு வந்துச்சு. அந்த லெட்டரில் என்ன இருந்ததுன்னா, நீ இந்த இண்டஸ்ட்ரியை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் இருந்தது. நான் என்ன தப்பு பண்ணினேன், நான் யாரை ஹர்ட் பண்ணினேன், யாரை கஷ்டப்படுத்தினேன் அப்படின்னு எனக்குமே தெரியலை, நான் யாரையுமே இதுக்கு முன்னாடி கஷ்டப்படுத்தலை அப்படின்னு ஐலா சொல்கிறாங்க. அதுக்குமே தவான், அது அப்படி கிடையாது, நீ என்ன தப்பு பண்ணுற, தப்பு பண்ணலைன்னு எல்லாம் இல்லை, இங்கே பொறாமை அதிகமாக இருக்கும், உன்னை யார் ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இன்னுமே தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க ஸ்டுடியோக்கு வந்து ஐலா அவங்க பாட்டு பாடி டான்ஸு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதை தவானுமே தூரமாக நின்று பார்த்துட்ருக்குறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே தெரிஞ்ச ஒரு முகம் அங்கே வர்றாங்க. அது யாருன்னா அது கிம்மு தான். நம்ம லாஸ்ட்டாக டினைனில் உள்ள பார்த்துருப்போம்ல, அந்த கிம்மு தான் எங்கேயுமே வர்றாங்க. அவங்களும் இங்கே அந்த டீமில் ஒன் ஆஃப் the staff. அப்போ அவங்க ஐலாவை பார்த்து சந்தோஷத்தில், நீ இன்னுமே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கியா, உன்னோட நியூ சாங் வந்து உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி ஐலாவை பாராட்டுறாங்க. ஐலா என்ன பண்ணுறாங்க, முழிக்கிறாங்க, என்ன நியூ சாங்கா, அது இன்னும் கம்ப்ளீட்டே ஆகலையே, அது இன்னும் ரிலீஸே ஆகலையேன்னு சொல்லவும் கிம்முக்கு மூஞ்சி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் அந்த சாங்கோட ப்ரிவியூ பார்த்தேன். நான் உன்னோட எவ்வளோ பெரிய ஃபேனு உனக்கு தெரியும் தானே. ஸோ நான் அந்த ப்ரிவியூவை பார்த்தேன், அதுவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி நல்லா அழகாக சமாளிக்கிறாங்க. அந்த சீரீஸில் எந்த வாய் பார்த்தோமோ இதுலேயும் அதே வாய் தான், கொஞ்சம் கூட குறை இல்லாமல் அந்தளவுக்கு பேசுகிறாங்க. நீ ஒரு சூப்பர் ஸ்டார் தெரியுமா, நீ ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குமே ஐலா, இல்லை நான் சூப்பர் ஸ்டாரெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு சின்ன ப்ரோக்ராம், ஸோ நான் அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன் நீ. அவங்க ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. இதையுமே தவான் இது யாருன்னு சொல்லி பார்த்துட்ருக்குறாங்க. ப்ராக்டிஸை முடித்து அவங்க ரெக்கார்டிங் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு அசிஸ்டண்ட் வந்து உங்களை பார்க்கறதுக்காக ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாருன்னு சொல்லி ஐலா பார்க்குறாங்க. பார்த்தா ஐலாவோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் கோட்டு அவங்க வந்திருப்பாங்க. பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஜாலியாக பேசிக்கிறாங்க. அப்போ ஐலா கோட்டுக்கிட்ட, நான் உனக்கு ஒரு பர்சனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், அது யாருன்னு தெரியுமா, நீ பார்க்குறியான்னு சொல்லிட்டு அப்படி நகண்டு காட்டுறாங்க தவானை. கோட்டுக்கு தவானை பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். இது தவான் நீங்களா, உண்மையாவே இது நீங்களான்னு சொல்லி அவங்களால அதை நம்ப முடியாம அந்த இடத்துல அப்படி ஒரு அந்த சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. அப்ப ஐலா, இது தவான் தான், உண்மையாவே இது தவான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த கோட்டு, ச்சே தவான் இப்போவுமே நீங்க ரொம்பவே கூலா இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி தவான் கிட்ட பேசுறாங்க. தவானுமே நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கவும், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், நான் ஒரு ஏஞ்சல், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அப்போ ஐலாவுமே தவான் முன்னாடி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத ஓகேவா அப்படின்னு சொல்லவும், நீ உன்னோட பர்த்டேக்கு இன்னுமே எனக்கு நீ இன்னும் அந்த ட்ரீட்டே வைக்கல, நீ ரொம்ப மோசமான பொண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அது கையில யாரு ட்ரீட் வைக்கல, நீ எப்பவுமே வானத்துல பறந்துகிட்டே இருக்க ஒரு பறவை மாதிரி, உன்னைய பார்க்கவே முடியறதில்ல அப்படின்னு சொல்லவும், நான் பறவைலாம் கிடையாது, நான் ஒரு ஏஞ்சல் அப்படின்னு சொல்லி கோட்டுமே சொல்றாங்க. இன்னைக்கு தான் நம்ம ரெண்டு பேருமே ஃப்ரீயா இருக்கோம், ஸோ நம்ம இன்னைக்கே ட்ரீட் வைக்கலாம், நம்ம சாப்பிட போலான்னு சொல்லிட்டு அங்கேருந்துமே கிளம்புறாங்க. அங்கேருந்து ரெண்டு பேருமே அந்த பில்டிங்கை விட்டு வெளியில வரும், அந்த ஆஃபீஸை விட்டு வெளியில வரும்போது இங்க ஒருத்தன் யாருன்னே தெரியாம அவங்கள மறைஞ்சிருந்து போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இத தவானுமே பார்த்துக்கிட்டு ஐலாவை மறைச்சாப்புல வந்து நிக்கிறாங்க. அவங்க டீம் கிட்ட சொல்லவும் அவங்க டீம் எல்லாமே இம்மிடியட்டா ஓடி வந்து நீ யாரு, நீ என்ன போட்டோ எடுக்கிறன்னு சொல்லி கேமராவுமே வாங்கி பார்த்து நாங்கள் இதை பார்த்துக்கிறோன்னு சொல்லி தவானுக்குமே ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே கோட்டு பார்த்துக்கிட்டு இது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இது தவானோட டீமுன்னு சொல்லவும், இது உங்களோட டீமா, ரொம்பவே உங்களை மாதிரி கூலாக இருக்காங்க, நான் இது எல்லாத்தையுமே படத்தில் தான் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததில்ல, இன்னொரு டைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது கையில் நம்ம இப்போ சாப்பிட்றதுக்காக வெளியில் போகிறோம், இது ஒன்றும் ஷோ கிடையாது நீ மறுபடியும் உட்காந்து பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லவும், சரி நான் என்னோட கார் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நான் அதில் வர்றேன்னு சொல்லிட்டு கோட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அவங்க காரில் ஏறுறதுக்காக பக்கத்தில் வரும்போது அப்போ அங்கேருந்து வேகத்தில் ஒரு பைக்கில் ஹெல்மெட் போட்டுட்டு ஒருத்தன் வர்றான். அங்கே பக்கத்தில் வந்ததும் கையில் இருக்கிற ஒரு பாட்டில ஒரு லிக்யூட் எடுத்து அப்படியே வீசுறான். அதை தவான் பார்த்ததும் அவங்க கையில் ஒரு கோட் எடுத்துட்டு வந்திருப்பாங்க, அதை வச்சு மேலே படாத மாதிரி அப்படியே மறைச்சிக்கிறாங்க. இதை பார்த்ததும் ரொம்பவே பயம். அவன் சட்டுன்னு அந்த வேலையை பண்ணிட்டு அங்கேருந்து வேகமாக போகிறாங்க. இவங்க எல்லாருமே அவனை அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது அந்த பைக்கோட நம்பர் பிளேட்டை மட்டும் கரெக்டாக பார்த்து வைக்கிறாங்க. உடனே உடனே தவான் ஐலா கிட்ட நீ ஓகே தானே, உனக்கு ஒன்றும் இல்லையேன்னு சொல்லவும், ஐலா நான் நல்லா தான் இருக்கேன், உங்களுக்கு எதுவும் இல்லையே தவான் அப்படின்னு தவானோட ஃபேஸை பார்க்கும்போது தவான் லைட் அப்படி மயக்கம் வர்ற மாதிரி அவங்களுக்கு ஏதோ வலிக்குது. அப்போதான் தவானோட கையை பார்த்தேன்னா அவங்க கோட்டை வச்சு இப்படி பிடிச்சிருப்பாங்கல்ல, ஸோ அவங்களோட கை விரல்ல கொஞ்சமாக லைட்டாக பட்டிருக்கும் போல, அது அவங்களுக்கு வலிக்குது. தவானோட ஃபேஸையே மாறுது. இதை பார்த்ததும் ஐலாக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. உடனே அங்கேருந்து வாஷ்ரூமுக்கு கூப்பிட்டுட்டு போய் தவானோட கையில் தண்ணி வச்சு விடுறாங்க. தண்ணியில் கையை நனைச்சி விட்டுட்டு அப்படியே அந்த கையை அந்த விரல் எடுத்து அப்படியே தொட்டு பார்த்துட்ருக்குறாங்க. எப்படி அடிபட்டிருக்கு அப்படின்னு தொட்டு பார்க்கும்போது தவானுக்கு ஒரு விஷயம் அப்படின்னு ஞாபகத்துக்கு வருது. ஸ்கூல் டைமில் தவானோட லிப்ஸில் ஒரு டைம் அடிபட்டிருக்கும். அதுக்கு ஐலா தான் ரொம்பவே கேரிங்காக அந்த மருந்துமே போட்டு விட்டுருப்பாங்க. அதை அப்படியே நினச்சி தவான் பார்க்குறாங்க. ஐலாக்கு அதை பார்க்கும்போது அழுகையே வருது. அவங்களால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. தவானுமே அதை பார்த்துட்டு எனக்கு இது ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் பட்டிருக்குன்னவோ ஐலா அதுக்குமே இது உங்களுக்கு வலிக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ அவங்களோட டீமில் உள்ளவங்க வந்து தவானோட கையில் ஒரு பேண்டேஜுமே போட்டு விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தான் இந்த விஷயமே தெரிஞ்சு ஐலாவோட டீம் மெம்பர்ஸ் அவங்க எல்லாருமே அங்கே வர்றாங்க. உங்களுக்கு என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு விஷயத்தையுமே கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், தவானோட கையில் தான் லைட்டாக அடிபட்டிருக்கு, நான் இப்போ அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த டீம் மெம்பர்ஸு நாங்களும் உன் கூட வர்றோம், உன்னைய பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பாடி கார்டுமே நாங்கள் இருக்கோம், நாங்கள் எல்லாருமே ஐலாவை பார்த்துக்கிறோன்னு சொன்னாலும் இல்லை சேர்மன் இவங்களை தனியாக விட்டால் எங்களை தான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குமே ஐலா சேர்மன் கிட்ட எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்குமே எல்லாருமே வர்றாங்க. தவான் அவங்களோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் வராங்க. வெளியில் வந்ததும் ஐலா ஓடி வந்து உனக்கு ஒன்றும் இல்லையே, ஓகே தானே, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தவானுமே ஒன்றும் இல்லை, சீரியஸாக எதுவுமே இல்லை, சின்ன அடி தான், கொஞ்ச நாளில் சரியாகிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் பாடி கார்டு கிட்ட நானா எங்கேன்னு கேட்கவும் அந்த நம்பர் பிளேட்டை விசாரிக்கிறதுக்காக போயிருக்காங்க நீ சன்னியாவுமே சொல்கிறாங்க. அப்போ தவான் ஐலா கிட்ட இன்னும் கொஞ்ச நாளைக்கு என்னோட டீம் மெம்பர்ஸ் தான் உன்னைய பார்த்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு ஐலாவுமே சரி ஓகே பரவாயில்ல, நீ நல்லா ரெஸ்ட் எடுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தவான் என்ன சொல்கிறாங்க, எது நானுமே இங்கே உன் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சன்னியா இந்த ஒரு பாடி கார்டு இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்போ சன்னியா இது சரியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பாடி கார்டு இன்னொரு பொண்ணுமே தவான் இப்போ பெயின் கில்லர் எடுத்திருக்காங்க, இது ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆனால் எதுக்காக அவங்க ரெஸ்ட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சன்னியாவுமே ஒரு சின்ன அடிப்பட்டாலுமே ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போகிறோம், நம்ம எல்லாரும் இப்போ இங்கே தானே இருக்கோம், ஆனால் இங்கே நடக்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐலாவும் தவானும் அங்கே ஒரு சேர்ல இருந்துக்கிட்டு தவானோட கையை தான் தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு வேகமாக நானாவுமே வர்றாங்க. அதை பார்த்துட்டு சன்னியா நீ இங்கே எதுக்காக வந்த, நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கவும் நானா சொல்கிறாங்க, பாஸ் தான் என்ன வர சொன்னாங்க, இங்கே வந்து பாதுகாப்புக்கு இன்னுமே ஆள் தேவை, ஸோ அதுக்காக தான் என்னை வர சொன்னாங்கன்னு சொல்லவும் சன்னியை யோசிக்கிறான், நாங்கள் இங்கே தானே இருக்கோம், உன்னையும் எதுக்காக பாஸ் இங்கே வர சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. நானும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சொல்லு, பாஸ் இப்போ எங்கே இருக்காங்க நீ சொல்லு நீ கேட்கவும் அதோ அங்கே பாரு அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லவும் நானா வேகமாக அங்கே போகிறதுக்காக போகிறாங்க. உடனே சன்னியா நீ இப்போ அங்கே எதுக்காக போகிற, இங்கேயே நில்லுன்னு சொல்லி அவங்கள பிடிச்சியுமே வச்சுக்கிறாங்க. அங்கேருந்து எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த பாடி கார்ட்ஸ் எல்லாருமே செக் பண்ணதுக்கப்புறம் அந்த வீட்டை ஃபுல்லாக செக் பண்ணதுக்கப்புறம் தான் தவான் ஐலாவை அந்த வீட்டுக்குள்ளேயுமே கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ ஐலா தவான் கிட்ட நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் பாடி கார்டுமே ஆமாம் பாஸ், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லவும் அங்கேருந்து தவான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அங்கே ஒரு ரூமுக்குமே வராங்க. அப்போவும் அவங்க பாடி கார்டு கிட்ட மைக்கில் பேசுகிறாங்க.
நீங்கள் இந்த பில்டிங்கை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது, அப்படியே போகிறதா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், ஓகேவான்னு சொல்லி அவங்களுக்குமே ஒரு ஆர்டரை போட்டு விட்டுட்டு தவான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே ஹைலா என்ன பண்ணுறாங்க, அந்த பாடி கார்ட்ஸ் கிட்ட எல்லாமே நீங்கள் இதை உங்கள் வீடு மாதிரி நினச்சிக்கோங்க, நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, நான் உங்களுக்காக ஃபுட்டுமே ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த மெடிசினை தவானுக்கு போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தவானோட ரூமுக்கு வராங்க. தவான்கிட்ட அந்த மெடிசினையுமே கொடுத்துட்டு இது நைட்டு சாப்பிட்றது, இதை போட்டுக்கோன்னு சொல்லி தவான்கிட்ட கொடுக்குறாங்க. தவானுமே அதை வாங்கி போட்டதுக்கப்புறம் தவானுக்கு நைட்டு போடுறதுக்காக ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் நீ உடனே என்கிட்ட கேளு சரியா, நான் வர்றேன்னு சொல்லிட்டு ஐலா அங்கேருந்து போகிறாங்க. கீழே வந்ததும் இந்த பாடி கார்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஃபுட் ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ஃபோனை எடுத்து இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை இவங்க 3 பேருமே பார்க்குறாங்க. நானா உடனே ஐலா போதும், நீங்கள் ஏற்கனவே நிறைய ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐலாவுமே இங்கே தான் நிறைய பேர் இருக்கோம்ல, ஸோ அதுக்காகத்தான் எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தவானுக்கு எக்ஸாக்டாக என்ன பிடிக்கும் அப்படின்னு எனக்கு சரியாக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தவானுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு மறுபடியுமே கேட்குறாங்க. அதுக்கு சன்னியா எதுனாலுமே தவான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஹைலாக்கு இன்னுமே சரி இதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, சரி நீங்கள் எதுக்காக இன்னும் அங்கேயே நின்றுட்டு இருக்கிறீங்க, இங்கே வாங்க, தவானு தான் இப்போ இங்கே ரூமில் இல்லை தானே, ஸோ நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரம் இருந்து பேசலாமே, நீங்கள் வாங்கன்னு சொல்லி ஐலாவுமே கூப்பிடுறாங்க. அதுக்கு அந்த பாடி கார்ட்ஸுமே இல்லை, இது எங்களோட வேலை, இந்த வேலையை நாங்கள் இப்படி தான் நின்றுட்டு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவும் ஐலா தவான் நல்லா தூங்கிட்டாங்க, நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. அண்ணியாவும் நானாவும் ரெடி தான், ஆனாலும் இவங்க அப்படி சொல்லவும் 3 பேருமே அந்த இடத்துல நிற்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஹைலா உடனே என்ன சொல்கிறாங்க, நானும் தவானும் முன்னாடியே ஸ்கூலில் மீட் பண்ணியிருக்கோம், நான் தவானோட ஜூனியர் தான் அப்படின்னு சொல்லவும் சன்னியாவும் நானாவும் என்ன சொல்றீங்க உண்மையாவான்னு சொல்லிட்டு ஐலாவோட பக்கத்துல வந்து உட்காந்து கதை கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா இன்னொருத்தங்க மட்டும் வரல, அவங்களையும் நீயும் இங்க வான்னு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாங்க. அப்போ நானாவுமே உண்மையாவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐலா ஏன் உங்களுக்கு தெரியாதா, இதை பத்தி தவான் எதுவுமே சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாடி கார்டுமே ஸ்கூலில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேற எதுவும் தெரியாதுன்னு சொல்லவும் அதுக்கு ஐலாவுமே ஆமாம் ஸ்கூல் படிக்கும்போது தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும், இப்போ 8 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நானா என்னது 8 வருஷம் ஆச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மறுபடியும் ஐலா தவானுக்கு என்னதான் பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தவானுக்கு நூடுல்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லவும் ஐலா உடனே இருக்கிற என்னென்ன நூடுல்ஸ்லாம் இருக்குது அது எல்லாத்தையுமே ஆர்டர் போடுறாங்க. அது எல்லாமே வீட்டுக்கு வந்ததும் எல்லாருமே சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிளில் இருக்காங்க. அப்போ ஐலா நான் ரொம்பவே லக்கி தான் தவான் பாடி கார்டு அக்செப்ட் பண்ணதுக்கு அப்படின்னு ஐலாவுமே சொல்லவும் அதுக்கு இந்த பாடி கார்ட்ஸ் எல்லாருமே எங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆக்சுவலி தவான் இந்த மாதிரி ப்ரைவேட் கேஸ் எல்லாம் எடுக்கவே மாட்டாங்க, உங்கள் கேஸை தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் தவான் என்கிட்ட ப்ராமிஸ்மே பண்ணாங்க, உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவான் அந்த ப்ராமிஸையுமே உடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பாடி கார்டு ஆமாம் தவான் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டாங்க, இந்த கம்பெனி இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னா அதுக்கு தவான் தான் காரணம், தவான் ரொம்பவே இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறையா கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐலா அந்த பாடி கார்ட்ஸ் கிட்ட தவானுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு மேரேஜ் ஆயிருச்சா, இந்த மாதிரி தவானுக்கு யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு அவ்வளோ சந்தோஷத்தோட கோட்டு அவங்க ஃப்ரெண்டுக்குமே கால் பண்ணுறாங்க. தவானுக்கு அந்த மாதிரி யாருமே இல்லை, தவான் இப்போ வரைக்கும் சிங்கிளாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயாவா இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது கையில் தவான் இப்போ தூங்குறாங்க, என்னோட வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குமே இல்லை, என்னால் தான் தவானுக்கு இந்த மாதிரி காயம் பட்டுருச்சு, அதை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோட்டுமே இது அவங்களோட வேலை, அவங்க அவங்க வேலையை செய்கிறாங்க. அதுக்குமே ஐலா ஆனாலும் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் உனக்கு கவலையாக தான் இருக்கும், ஏன்னா நீ 16 வயசுலேருந்தே தவானை லவ் பண்ணிகிட்ருக்க, நீ அவங்கள நல்லா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கோட்டுமே காலை கட் பண்ணுறாங்க. ஐலா அங்கேருந்து நேராக தவானோட ரூமுக்கு தவானை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்போவும் அவங்களோட கையையுமே தொட்டு பார்க்குறாங்க. சன்னியா சொன்னதையுமே நினச்சி பார்க்குறாங்க. தவான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தாங்க, இந்த கம்பெனி ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்குன்னா அதுக்கு தவான் தான் காரணம் அப்படின்னு சொன்னதையுமே நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே தவானை பார்த்துக்கிட்டு தவான் பக்கத்தில் ஐலா அங்கேயே தூங்கிடுறாங்க. இதே இந்த பாடி கார்டு ஐலா மேலே போய் ரூமுக்கு போய் ரொம்ப நேரமாச்சு, இன்னுமே வரலையேன்னு சொல்லி பார்க்குறாங்க. ஐலா அங்கேயே தவான் பக்கத்தில் படுத்திருக்கிறத பார்க்கவும் ஐலா எழுப்பிடுறாங்க. நீங்கள் உன்னோட ரூமில் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் தவானை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த பாடி கார்டு கேட்காம, பாஸ் இப்போ கண்ணை முழிச்சு பார்த்தாங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கிறது தெரிஞ்சா எங்களுக்கு தான் திட்டு, நம்ம எல்லாருக்குமே திட்டு விழும். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் ரூமில் போய் தூங்குங்கன்னு சொல்லி ஐலா அங்கேருந்து போகையுமே சொல்கிறாங்க. தவான் தூங்கி எழுந்து அவங்க பாடி கார்ட்ஸை பார்க்குறதுக்காக வர்றாங்க. அப்போ தவானோட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே சிரிப்பு வருது. இந்த ட்ரெஸ்ஸு உண்மையாகவே உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க எல்லாருமே அப்படி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களால அவங்களோட சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. தவானும் அந்த ட்ரெஸ்ஸை சரி பண்ணுற மாதிரி எடுத்து போட்டுக்கிறாங்க. ஆனாலும் இவங்க அதை எல்லாத்தையுமே பார்த்து பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. தவானுமே சிரிச்சுக்கிட்டு, ஏன் எல்லாரும் என்னையே பார்த்துட்ருக்குறீங்க, உங்களுக்கு வேற எதுவும் வேலை இல்லையா, போய் அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லி எல்லாரையுமே அனுப்பி வைக்கிறாங்க. ஐலா தூங்கி எழுந்து வேகமாக தவானை பார்க்கறதுக்காக வராங்க. தவானை பார்த்ததும் தவானோட கையை பிடிச்சிக்கிட்டு, உனக்கு இப்போ ஓகேவா, சரியாயிடுச்சா, இன்னுமே உனக்கு வலிக்குதான்னு சொல்லி தவானோட கையை பிடிச்சி பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஃபீல் பண்ணுறது அப்படி அவங்க ஃபேஸில் அப்படியே தெரியுது. அதை தவான் பார்த்துட்டு, நீ உன்னோட மனசில் ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் இந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லவும் தவான், ஏன் நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, இல்லாண்டா என்னோட டீமு உன்னை ஏதாச்சும் அப்செட் பண்ணிட்டாங்களா, ஏன் எதுக்காகன்னு சொல்லி ஐலா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஐலா, உன்னோட டீமு ரொம்பவே நல்லா வேலை பார்க்குறாங்க, அவங்க யாருமே என்ன அப்செட் பண்ணலை. நான் எதுக்கு சொல்கிறேன்னா நேற்று நடந்த மாதிரி மறுபடி ஒன்று நடக்கக்கூடாது, நீ நேற்று என்னால் தான் காயம்பட்ட, இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்குமே தவான், இதுதான் காரணமாக இருந்தா இந்த காரணத்துக்காகலாம் இந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஐலா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வேணும்னா அதுக்கான இந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணுறதுக்கான ஃபீஸையுமே பே பண்ணிடுறேன், உன்னோட கம்பெனிக்கு இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ அதை பற்றி கவலைப்படாதன்னு சொல்லி தவான் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு தவான், நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை, இப்போ நீ ரொம்ப டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் நீ இருக்க, உன்னை சேஃபாக பார்த்துக்கிறது அது என்னோட கடமைன்னு சொல்லி தவான் சொல்கிறாங்க. ஆனால் இது உனக்கு ஹாப்பியாக இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, அப்போ நான் இந்த கான்ட்ராக்டை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும், வேற ஒரு கம்பெனி உங்களை இன்னுமே நல்லா பெட்டராக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவான் அங்கேருந்து போகிறாங்க. தவான் போகிறத பார்த்ததும் ஐலாவுக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்குது. தவானை தடுத்து அப்படியே அவங்க ஷோல்டரில் சாஞ்சு ஹக் பண்ணிக்கிட்டு, என்னை மன்னிச்சிரு, நான் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேன், ப்ளீஸ் என்னை விட்டு போகாத, மறுபடியும் நீ என்னை விட்டுட்டு போகாத, நான் இந்த கான்ட்ராக்டை தான் கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன், ஆனால் நீ என்னை விட்டு போகிற அப்படின்னு சொல்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த 8 வருஷம் நீ இல்லாதது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீ என்னை விட்டு போறேன்னு மட்டும் சொல்லாத, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ஐலா ரொம்பவே அழுகுறாங்க. தவான் ஐலாவோட கண்ணீரையுமே தொடச்சி விட்டு, அழக்கூடாது நீ, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போகல, உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அழுகாத, நான் உன் கூட தான் இருக்கேன், எங்கேயுமே போகலைன்னு சொல்லி ஐலாவோட கண்ணீரையுமே அவங்க கையால் அப்படி தொடச்சி விடுறாங்க. அப்பந்தான் ஐலாவுமே நோட் பண்ணுறாங்க, தவானுக்கு அந்த கையில் தானே அடிபட்டு, தவானுக்கு அந்த கையில் தானே அடிபட்டிருக்கும். அதை பார்த்ததுமே அவங்க 2 பேருக்குமே சிரிப்பு வருது, சிரிச்சிடுறாங்க. சரி இப்போ உனக்கு பசிக்குதா, நம்ம 2 பேரும் சேர்ந்து சாப்பிட்லாமான்னு சொல்லி அங்கே இருக்கிற ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே ஃப்ரிட்ஜில் எதுவுமே இல்லை. அதை பார்த்ததும் நான் உனக்காக ஸ்பெஷலாக நேற்று நிறைய டிஷ் எல்லாம் ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன், ஆனால் இப்போ பார்த்தேன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. சரி உனக்கு நான் வேற ஒரு டிஷ்ஷு புதுசாக ஆர்டர் போடுறேன் அப்படின்னு சொல்லவும் தவான் அதுக்கு இல்லை வேணாம், நான் உனக்காக டிஷ்ஷு செஞ்சு தரேன், அதுவும் அந்த ஃப்ரைட் ரைஸ் அதை செஞ்சு கொடுத்துருப்பேன்ல அதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐலா தவானோட கையுமே பார்த்துட்டு, இல்லை வேணாம், இன்னைக்கு நான் உனக்கு சமைச்சு தரேன், என்னோட ஸ்பெஷல் டிஷ்ஷை நான் உனக்காக செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நூடுல்ஸையுமே சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு தவானுக்குமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தவான் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு, இது ரொம்பவே நல்லா இருக்கு, கடைசியா நீ எனக்காக உன் கையால ஒரு டிஷ்ஷுமே செஞ்சு கொடுத்துட்டல்ல அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டு சாப்பிட்றாங்க. அப்படியே ஐலாவுக்கும் அந்த நூடுல்ஸை ஊட்டி விடுறாங்க. ஐலாக்கு தவானா இதை பண்றது அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள. ஐலாக்கு அவங்களோட சேர்மன் கால் பண்றாங்க. ஸ்பூனை ஸ்பீக்கர்லையுமே போட்டுட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சேர்மன், நேற்று என்ன நடந்துச்சு, எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, நான் இப்போ தான் கேட்டேன், கேட்டதுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, நான் இது எல்லாத்தையுமே சிசிடிவியில் தான் பார்த்தேன், யார் அந்த ஆசிடை ஊற்றுனது, தவானோட டீம் என்ன பண்ணாங்க, அவனை எப்படி நீங்கள் தப்பிக்க விட்டீங்கன்னு சொல்லி அந்த சேர்மன் ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. இதை தவானுமே அங்கே தான் இருந்து கேட்டுட்ருக்குறாங்க. நான் அவனை கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன், நான் கண்டிப்பாக இதை கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ உன்னோட ஒர்க்கை நினச்சி நீ கவலைப்படாத, ஒரு 2 நாளைக்கு நீ லீவ் எடுத்துக்கோ, நீ ஆஃபீஸ்க்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த சேர்மனுமே சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் அந்த சேர்மன் அங்கே ஆஃபீஸில் இருக்கிற டீம் மெம்பர்ஸுக்கிட்ட ரொம்பவே கோவப்பட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இது எப்படி இங்கே நடந்துச்சு? நமக்கு நம்மளோட ஆர்டிஸ்டோட பாதுகாப்பு தான் ரொம்பவே முக்கியம். ஆனால் நம்ம ஆஃபீஸ் முன்னாடியே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது எல்லாமே உங்களோட தப்பு தான், உங்களோட கவனக்குறைவால தான் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. நான் இதை எப்படி அவளோட அப்பா கிட்ட நான் போய் சொல்லுவேன்? நான் அவங்க அப்பாவுக்கு ப்ராமிஸ்மே பண்ணியிருக்கேன், ஐலாவை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. இனி இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன்? இந்த மாதிரியே இது போச்சுன்னா இந்த கம்பெனியை மூட தான் செய்யணும்னு சொல்லி அந்த டீம் கிட்ட ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் தவானும் ஐலாவும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தவான் ஐலா கிட்ட கேட்குறாங்க, நீ அப்போ இன்னைக்கு வேலைக்கு போக போகிறது இல்லையா அப்படின்னு கேட்கவும், அதுக்குமே ஐலா, நான் ஒரு 2-3 நாளைக்கு லீவ் எடுத்துட்டு வீட்டிலே இருக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டதும் தவானுமே அப்படி ஐலாவோட ஃபேஸையே பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்காங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட இதோட முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.